Hello friends, welcome to Tamil Tutorials dot in. நான் சீனு. ஸோ இப்போ நான் வந்து Bluetooth டிவைஸை வந்து எப்படி கனெக்ட் பண்ணி நம்ம பிசியில் இருக்க ஃபைலை வந்து ஃபோன் அல்ல இன்னொரு லேப்டாப்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எப்படின்றத நான் காட்ட போகிறேன். ஸோ அதே டைமில் எப்படி ரிசீவ் பண்ணுறது ஃபைலை நம்ம கம்ப்யூட்டருக்கு அப்படின்றதையும் நான் காட்ட போகிறேன். நார்மலாக Bluetooth கனெக்ட் பண்ணுறதுல Windows செவனை விட Windows எயிட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நிறையா பேர் கன்ஃபியூஸ் ஆகிருக்கும் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் Bluetooth மெனு மேலே ரைட் கிளிக் கொடுத்துட்டு எப்பவுமே நம்ம நார்மலாக எல்லா ஃபோன் ஃபைல் ஷேர் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நம்ம வந்து டிவைஸ் வந்து ஆட் பண்ணணும். ஸோ இப்போ நான் வந்து செல்ஃபோன் மூலிமா தான் நான் கனெக்ட் பண்ண போகிறேன். என்னோடய செல்ஃபோனில் நான் வந்து Bluetooth வந்து ஆன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக ஆட் Bluetooth டிவைஸ்னும் போகலாம், இல்லை ஷோ Bluetooth டிவைஸ் அப்படின்றதும் போகலாம். ஸோ எங்கே போனீங்க அப்படின்னாலே ஆட் டிவைஸ்னு இருக்கும். ஸோ நம்ம டேரெக்டாக போனீங்கனாலும் அதே சேம் ஆட் டிவைஸ் தான். இப்போ நான் கனெக்ட் பண்ண போகிறது இந்த சீனு அப்படின்றதுல தான். நான் ஆல்ரெடி ப கனெக்ட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ வந்து நான் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆட் பண்ணுறேன். ஸோ நான் ஆட் டிவைஸ் கொடுத்தேன் அப்படின்னா இப்போ என்னோடய Bluetooth டிவைஸ் வந்து ஆடில் ஆன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ சர்ச் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது ரொம்ப நேரம் சர்ச் ஆகிட்டு not found அப்படின்ட்டு வந்துடும். ஸோ ஏன் not found அப்படின்னு வருது அப்படின்னா நம்ம நம்மளோட மொபைலில் வந்து Bluetooth நம்ம ஆன் பண்ணியிருந்தாலையும் நம்மளோட கம்ப்யூட்டரில் நம்ம வந்து Bluetooth வந்து ஆன் பண்ணணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அதை நம்ம செட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் Bluetooth போய்ட்டு ஓப்பன் செட்டிங் அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம இந்த இடத்துல போய்ட்டு நம்ம Bluetooth டிவைஸை வந்து அலோவ் பண்ணணும். அதாவது எது எது சர்ச் பண்ணாலையும் எந்த Bluetooth டிவைஸ் சர்ச் பண்ணாலையும் இந்த கம்ப்யூட்டர் வந்து காட்டு அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து அலோவ் பண்ணிவிட்டு இப்போது அப்ளை பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபைல் சென்ட் பண்ணணுன்னாலும் சரி ரிசீவ் பண்ணணுன்னாலும் சரி ஈஸியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆட் Bluetooth டிவைஸ் கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து என்னோடய Bluetooth ஆனில் இருக்குது. நானும் அங்கே Bluetooth வந்து இப்போ என்னோடய டிவைஸில் வந்து பர்மிஷன் அளவு கொடுத்தாச்சு. ஸோ இப்போ நான் அதை செலக்ட் பண்ணிட்டு கனெக்ட் கொடுக்குறேன். ஸோ கனெக்ட் கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலுக்கும் இதே மாதிரி ஒரு கோட் வந்து வெரிஃபை பண்ணுறது கேட்கும். ஸோ எஸ் கொடுத்துருங்க, உங்கள் மொபைல்லேயே எஸ் கொடுத்துருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சீனு வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்ஸ்டால்னு வந்துருச்சு. உங்கள் ஃபோன்லேயும் அதேமாதிரி இன்ஸ்டால் ஆகிடும். ஸோ இப்போ உங்களுக்கு எந்த ஃபைல் வேணுமோ நீங்கள் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ரைட் கிளிக் கொடுத்துட்டு உங்கள் ஃபைலுக்கு ரைட் கிளிக் கொடுத்துட்டு சென்ட் டு கொடுத்தீங்க அப்படின்னா Bluetooth டிவைஸ்னு இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம கனெக்ட் பண்ண டிவைஸு இப்போ எது எது அளவில் இருக்கோ அதெல்லாம் வரும். ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் நான் இதுக்கு முன்னால் கனெக்ட் பண்ணியிருந்த டிவைஸு. ஸோ இப்போ சீனுன்றது தான் நான் கனெக்ட் பண்ணேன். ஸோ நான் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ சென்டிங் ஆகிட்டே இருக்குது.
ஸோ சென்ட் ஆகி முடிஞ்சிடும். ஸோ சென்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஈஸியாக சென்ட் ஆகிடும். ஸோ பார்த்திங்கன்னா ரிசீவ் ஆன சவுண்ட் வந்து வந்திருக்கும். ஸோ இப்போ நான் ஃபினிஷ் கொடுத்துட்றேன். ஸோ இப்போது அதே என்னோடய மொபைலேருந்து நான் இப்போ கம்ப்யூட்டருக்கு ஒரு ஃபைலை அனுப்பணும் அப்படின்னா அந்த டைமில் பார்த்திங்கன்னா இப்போ நான் நார்மலாக நான் இப்போ ஒரு ஃபைல் வந்து நான் சென்ட் கொடுக்குறேன். ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. நம்ம சென்ட் கொடுக்கும்போது நம்மளோட ஃபைல் வந்து இங்கே எதுவுமே ரிசீவ் ஆகாது. ஏன்னா எந்த இதுவுமே ஆனில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது எப்படி ரிசீவ் பண்ணுறது அப்படின்னா உங்களோட Bluetooth டிவைஸ் போய்ட்டு ரைட் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா ரிசீவ் எ ஃபைல் அப்படின்னு இருக்கும். ஸோ அங் அங்கே கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆன பின்னால் உங்களுக்கு எந்த ஃபைல் சென்ட் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிட்டு Bluetooth மூலிமா உங்களோட கம்ப்யூட்டர் பேர், அதாவது நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்த பேரில் கனெக்ட் ஆகும் அப்படின்னா, ஸோ ப்ராப்பர்ட்டிஸில் போனீங்கன்னா அது உங்களோட கம்ப்யூட்டருக்கு நீங்கள் எந்த பேர் வந்து ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுத்தீங்களோ ஸோ அது வந்து வந்திருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய சீனு பிசின்னு இருக்குது. ஸோ இந்த நேம் வந்து அந்த இடத்துல வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். ஸோ அது தான் இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரிசீவ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து நான் கம்ப்யூட்டர் செலக்ட் பண்ணிட்டு நான் கொடுக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரிசீவ்னு வந்திருக்கும். இந்த ரிசீவ்டு ஃபைல் நீ ஓப்பன் ஓப்பன் பண்ணாத, ஸோ இந்த இடத்துல நம்ம ஃபைல் ரிசீவ் ஓப்பன் பண்ணாத நீங்கள் நார்மலாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டிவைஸ் வந்து ஒர்க்கில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மொபைலில் காட்டிடும். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது ரிசீவ் ஆகிட்டு அந்த இடத்துல சேவ் ஆகிருக்கு அப்படின்றதையும் காட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். டிஃபால்ட்டாக அங்கே டாக்குமெண்ட்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ ஃபினிஷ் கொடுத்துட்டு நான் டாக்குமெண்ட் போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபைல் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. இப்போ தான் ரிசீவ் ஆனது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஃபைலை வந்து சென்ட் பண்ணி அதே டைமில் ரிசீவும் பண்ணிக்கலாம் Bluetooth யூஸ் பண்ணிட்டு. நீங்கள் உங்களோட ஃபைல் சென்ட் ஷேரிங் ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் ஆப்ஷன் போய்ட்டு இது வந்து டிஸ்அலோவ் பண்ணிடுங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா உங்களோட ப்ரைவசியை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணுன்றதுக்காக இந்த ஆப்ஷனு நீங்கள் போய் டிஸ்அலோவ் பண்ணிவிடுங்க. நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். And bye.